வணக்கம், என் பேர் சுதன் பொன்னையா. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியாலிட்டி லிமிடெடில் ரியால்ட்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி பார்ப்போம், நாங்கள் யூஎஸ் கவர்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணின வந்து ஏப்ரல் செகண்டுக்கு அமெரிக்காவில் மேக் பண்ணாத கார் எல்லாத்துக்கும். இது வந்து எங்களுக்கு என்ன பாதிப்பை தரப்போகுது, இதுலேருந்து நாங்கள் எப்படி மீளலாம், இதால் நான் கனடியன் வந்து என்னத்தை நாங்கள் சாதிக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது என்னென்னு சொன்னால், யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இந்த டெரஃபை வந்து ஓன் அண்ட் ஆஃபில் வந்து சொல்லி கொண்டிருக்குன்னா எவ்ரி டைம் வந்து தாங்கள் போடுறதும் எடுக்கிறதுமா போட்டு இப்போ கரண்டில் வந்து அலுமினியம் மற்றும் மெட்டலுக்கு வந்து டெரஃப் அடித்து கொண்டிருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஏப்ரல் செகண்டுக்கு பிறகு வந்து அவையில் வந்து அமெரிக்காவில் மேட் பண்ணாத எல்லா கார் பார்ட்ஸுகளுக்கும் கார்களுக்கும் வந்து டெரஃப் அடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கேன். இதால் வந்து இமீடியட் பிரச்சனையாக வந்து கனடாவில் இருக்க போது ஓட்டோ இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு வேலை இழப்புகளும் எல்லா பகுதி நேர வேலைகளும் கிடைக்க போது அவைக்கு. அதோட இதை அண்டி இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கூடுதலான ட்ரக் ஒர்க்கர்களுக்கும் வந்து இது பெரிய ஒரு பாதிப்பாக இருக்க போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கூடுதலான ஓட்டோ இண்டஸ்ட்ரியை நம்பி தான் நாங்கள் இந்த எக்கனாமியில் கன பாகங்கள் இயங்கிக் கொண்டிருக்குது. கன ஓட்டோ பிளான்ட்கள் வந்து கனடாவிலிருந்தும் மெக்சிகோவிலிருந்தும் பார்ட்ஸ்களை இம்போர்ட் பண்ணி அமெரிக்காவில் வந்து பார்ட்ஸ்களை செய்வன. சில பார்ட்ஸ்களை வந்து கனடாவில் மேக் பண்ணுவேன், சில ஓட்டோக்களை வந்து கனடாவில் மேக் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பி கொண்டிருக்கேன். இந்த சுச்சுவேஷனில் வந்து அவை டெரஃப் போட்டபடியால் எங்கள்ட பெரிய ஓட்டோ இண்டஸ்ட்ரிக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாக இருக்க போகுது. அதோட ஓட்டோ இண்டஸ்ட்ரி வந்து பார்ட்ஸுகளும் வந்து விலை கூட போகுது. எங்களுக்கு நாங்கள் வாங்க போகிற காருகளும் எல்லா கார்களுக்கு மெயின்டைன் செய்ய போகிற பார்ட்ஸுகளுக்கும் வந்து இதால் வந்து விலை கூட போகுது. அதோட இப்படியான இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு பாதிப்பு ஒன்று விரைக்க எங்களுக்கு கனவேருக்கு வேலையில்லா பிரச்சனைகள் போய்க்க அதை அண்டி வாழ்கிற மிச்ச மிச்ச எக்கனாமிக்களுக்கும் இது பெரிய பாதிப்பு. உதாரணமாக உங்களோட குடும்பத்திலேயோ உங்களோட நண்பர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டால் அவை இந்த வார ஃபைனான்சியல் சுச்சுவேஷனல் ஃபைனான்சியல் பிரச்சனைகளுக்கு இதால் பெரிய ஒரு பாதிப்பாக இருக்க போகுது. அப்போ இதுகளிலிருந்து நாங்கள் எப்படி மீளலாம், நாங்கள் எப்படியான வழிமுறையில் கையாளலாம்னு சொல்லி பார்ப்போம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு எக்கனாமிக்கல் வார். அப்போ இந்த வாரில் இந்த மீள்றேன்னு சொன்னால் நாங்கள் ஒரு போர்க்கால சூழலில் எப்படி நாங்கள் வாழ்ந்தோமோ, ஆல்ரெடி கனவேருக்கு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு சண்டை காலங்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறோம், இல்லாட்டி இப்படி ஒரு ச சண்டை காலங்களில் இல்லாட்டி ஒரு பெண்டமிக் காலங்கள் எப்படி வாழ்ந்தோமோ அப்படியான சந்தர்ப்பத்தை மேற்கொண்டு தான் நாங்கள் இந்த வாழ்க்கை செலவை கண்ட்ரோல் பண்ணணும். அத்தியாவசியம் இல்லாத பொருட்களை வாங்குறதுக்கோ இல்லை அனாவசியமற்ற பொருட்களை வாங்குறதுக்கோ நாங்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை சிந்திக்கணும். தேவையற்ற பயணங்களையோ தேவையற்ற செலவுகளையோ எவ்வளவுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு நான் கண்ட்ரோல் பண்ணணும். மற்றது ஒரு பெரிய ஒரு முடிவுகள் எடுக்க போது நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று செய்ய போகிறீங்களோ, ஒரு மிகப்பெரிய பொருட்களை வாங்க போகிறீங்களோ, ஒரு ஏதாவது தொழில்களை தொடங்க போகிறீங்களோன்னு சொன்னால் ஒரு முறைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு பாருங்கோ. இப்படியான எக்கனாமிக் சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இதால் நீங்கள் தொடங்க செய்ய போகிற முடிவுகளால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குமா? ஏனென்று சொன்னால் இப்போ எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ஆகிருக்க எல்லாரும் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மணிகளோட காசு என்ற எண்ணிக்கையை வந்து குறைப்பேன். எவ்வளவு எல்லாரும் வந்து கண்ட்ரோல் பண்ண இருக்க எங்கள் எக்கனாமிக்கில் வந்து பெரிய அளவு ஆட்கள் இந்த ஃபண்ட் ஃப்ளோவிங் வந்து இருக்காது, அதாவது மணி ஃப்ளோவிங் வந்து இருக்காது. அப்போ எல்லாருமே வந்து எக்ஸ்பென்ஸை வந்து குறைக்க பார்ப்பேன். அடுத்த கட்டமாக நீங்கள் யோசிக்கணும், உங்களோட இன்கத்தை எப்படி கூட்டலாம். நீங்கள் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட வேலைக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ந்து வேலை இருக்கும்னு சொன்னால் செய்து கொண்டிருக்கலாம்.
இல்லை உங்கள் வேலை இண்டஸ்ட்ரியில் வருங்காலங்களில் பிரச்சனை வரும்னு சொன்னால் நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாப்பையோ இல்லை அது எக்ஸ்ட்ரா மணி எப்படி என்ன வகையில் மேக் பண்ணலாமோ அது சம்பந்தமான முறைகளை நீங்கள் கையாளணும். கூடுதலாக கனவேருக்கு உங்களுக்கு ஒரு டீச்சிங் தெரிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் பார்ட் டைமாக டீச் பண்ணுற வேலையோ அல்லது டெலிவரி செய்கிற வேலையோ இல்லை ஏதாவது ஒரு பார்ட் டைம் வந்து நீங்கள் செய்த வேலையை தற்காலிகமாக விட்டிருந்தால் அப்படியான வேலையை ஒன்றில் தொடர்ந்து வேலையை எடுத்து இல்லாட்டி அப்படியான வேலையை ஒன்றை கீப் பண்ணி வைக்கிறது வருங்காலங்களில் இது மிக முக்கியமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயருக்கு அவர் வந்து இருக்க போகிறார் எங்கள் அரசாங்கத்தில். அவர் இருக்கும் காலங்களில் அடிக்கடி இப்படித்தான் ஒரு அறிவித்தல்களை விட்டு கொண்டிருக்க போகிறார். இது வந்து எங்களுக்கு கனடிய மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகுது. அடுத்த இப்படி அமெரிக்காவும் கனடாவும் இவ்வளோ காலம் லாங் டேர்மாக ஒன்றா இருக்குன்னு இப்படி இருந்தால் போல் பிரிகிறதால எங்களுக்கு கனடிய எக்கனாமிக்கு குறுகிய காலத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கத்தான் போகுது. ஆனால் லாங் டேர்முக்கு நாங்களுக்கு இந்த செல்ஃப் மோட்டிவேஷனாக கொண்டோ இல்லாட்டிக்கு செல்ஃப் கம்பெனிகளை இங்கே ஓப்பன் பண்ணியோ இல்லை வேறு நாடுகளோடு சேர்த்து நாங்கள் பரிவர்த்தனைகளை மேற்கொண்டு தொடங்கினோம்னு சொன்னால் எங்கள் லாங் டேர்முக்கு இது கனடிய எக்கனாமிக்கு ஒரு நல்ல காலம்தான். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பழைய ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ காலம் வந்து அமெரிக்கா கனடா தொடர்ந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தாலும் கனடாவில் பெரிய முன்னேற்றங்களை நடக்கிறதுக்கு அமெரிக்கா விட்டு வைக்க இல்லை. இன்னொரு தொடர்பானங்களோ இல்லை தொழில் தொடர்புகளோ இங்கே கண்டுபிடிச்சாலோ அவையிலேருந்து ப்ராடக்ட்களை வாங்கிக்கொள்ளுவேன. ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி வந்து இங்கே பாப்புலராக வரப்போகுதுன்னு சொன்னால் அவையிலேருந்து கம்பெனியை வாங்கிக்கொள்ளுவேன. பேருந்து அந்த கம்பெனியை அமெரிக்கன் கம்பெனியாக தான் அவையில் ஃபோன் பண்ணி வச்சு கொண்டிருப்பேன். உதாரணத்துக்கு நீங்கள் பிளாக்பெரி எடுத்துக்கொண்டாலும் தெரியும், சாம்சங்கோ ஐஃபோனை விறக்கும் முதல் பிளாக்பெரி தான் இருப்பவங்க சேர்ந்த நிறுவனம் இங்கே. ஆனால் அவையில் இந்த பிளாக்பெரின்ற தொழில்நுட்பங்களையும் இதுகளையும் வாங்கி எடுத்துக்கொண்டு அவையில் ஆப்பிளும் சாம்சங்கையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கு அது ரெண்டு தான் செல்ஃபோனில் முக்கியமாக இருக்குது. இதே மாதிரி அவையில் எங்கள்ட ஏரோப்ளேன் கம்பெனி பம்பாடியை எடுத்துக்கொண்டாலும் வேறு வேறு நிறுவனங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக மொத்தத்தில் நாங்கள் அமெரிக்காவோட தொடர்ந்து பயணிக்காமல் நாங்கள் வருங்காலங்களில் யூரோப்போடையோ இல்லாட்டி சைனாவோடையோ இல்லை ஏசியன் வேறு கண்ட்ரிகளோட இணைந்து பயணித்தா தான் கனடாக்கு எதிர் நன்மையாக பயக்கும்னு சொல்லி என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கோ. இந்த வீடியோ பயனுள்ள இருந்தால் உங்கள் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.